கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் இடம்பெற்ற கோரமான சாலை விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளனர். ஹியர்ஸ் நகரின் மேற்பகுதியில் உள்ள நெடுஞ்சாலை 11இல் ஒரு சரக்கு லோரி மற்றும் பயணிகள் வாகனம் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. நெடுஞ்சாலை 11இல் நெடுஞ்சாலை 631 அருகே இந்த கடுமையான விபத்து நிகழ்ந்துள்ளது. சம்பவ இடத்திலேயே மூவர் உயிரிழந்ததாக காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. உயிரிழந்தவர்களில் கெனோராவை சேர்ந்த 36 வயதுடைய ஆண் ஒருவர், கிரீன்ஸ்டோனை சேர்ந்த 36 வயதுடைய பெண் ஒருவர் மற்றும் கான்ஸ்டன்ஸ் லேக் பகுதியை சேர்ந்த 57 வயதுடைய ஆண் ஒருவர் அடங்குகின்றனர். இந்த விபத்தில் வேறு யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என காவல்துறை தெரிவித்துள்ளது. விபத்தை தொடர்ந்து விசாரணை காரணமாக ஹியர்ஸ்ட் மேற்கே உள்ள நெடுஞ்சாலை 631 முதல் லாங்லாக் அருகேயுள்ள நெடுஞ்சாலை 625 வரையிலான நெடுஞ்சாலை 11 பகுதி இரு திசைகளிலும் மூடப்பட்டது. சுமார் 22 மணி நேரம் நீடித்த சாலை மூடலின் போது தொழில்நுட்ப விபத்து விசாரணை அதிகாரிகள் மற்றும் மீளமைப்பு நிபுணர்கள் சம்பவ இடத்தில் ஆய்வுகளை மேற்கொண்டனர். சாலை மூடல் நீண்ட நேரம் நீடிக்கும் என முன்னதாக எச்சரித்த காவல்துறை மாற்று அவசர வழித்தடம் இல்லை என்றும் பொதுமக்கள் அந்த பகுதியை தவிர்க்குமாறும் கேட்டுக்கொண்டிருந்தது. விபத்தில் ஈடுபட்ட வாகனங்களை யார் ஓட்டினார், உயிரிழந்தவர்கள் எந்த வாகனத்தில் பயணம் செய்தனர் அல்லது வழக்கு பதிவு செய்யப்படுமா என்பது தொடர்பான கூடுதல் தகவல்களை காவல்துறை இதுவரையில் வெளியிடவில்லை. இந்த விபத்தை நேரில் கண்டவர்கள் அல்லது சம்பவ நேரத்தில் அந்த பகுதியில் பயணித்த வாகனங்களில் டேஷ்கேம் பதிவுகள் உள்ளவர்கள் ஒன்டாரியோ மாகாண காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.